ராமச்சந்திரன் அவங்க பிள்ளைங்க எல்லாருமா சேர்ந்து வந்துட்டு மாறனோட கடைக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு கதவை திறக்க சொல்லி அவங்க அப்பா கிட்ட சொல்ல சொல்லி சொல்கிறாங்க. ராகவன் கிட்ட சொல்கிறாங்க மாறன். உடனே வந்துட்டு அவங்க அப்பா சொல்கிறாரு, இது என்னடா மொதல் வாட்டியாக திறக்குது, ஏற்கனவே திறந்தாச்சுல, திறக்க சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அவரு திறந்துட்டோன்னா உள்ளே வர சொல்கிறா, ஏன்டா இப்படி பண்ணுறான்னு சொல்ல, டேய் நீ போய் ஒரு சேர் எடுத்துகிட்டு வரான்னு கார்த்திகிட்ட சொல்லி சேர் போட்டுட்டு வெளியே உட்காராரு. அப்புறம் அவரை பார்த்துட்டு கஸ்டமர்ஸ் எல்லாம் வந்துட்டு என்னங்க எங்கே இருக்கீங்கன்னு கேட்க, இதுதான் நம்ம கடை, இனிமேல் இங்கே வாங்கிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் முகூர்த்த புடவை அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் எடுக்க வராங்க. மாறி மாறி இவரை பார்த்துட்டு அப்படியே சந்தோஷமாக வியாபாரம் போய்கிட்டே இருக்குது. தண்ணி வாங்கியெல்லாம் குடிச்சிட்டு இருக்காரு ராமச்சந்திரன் டயர்டாயிட்டு. ஒரு பக்கம் இங்கே வீரா ரொம்ப சோகமாக இருக்க பிருந்தா வந்துட்டு வீட்டில் சமைக்கிறதுக்கு எந்த சாமானுமே இல்லை, எல்லாமே அங்கே போயிட்டு இருக்கு, நம்ம எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தாதான்னு சொல்கிறாங்க. சரிடி நான் போய் வாங்கிட்டு வரேன்னு சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக கண்மணியும் அவங்க அம்மாவும் வராங்க. என்னடி ஒரு வார்த்தை கூட சொல்லலை, இந்தா புடி வீட்டுக்கு சாப்பாடு எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், சமைக்கிறதுக்கு காய்கறியும் வாங்கிட்டு வந்திருக்கேன், வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ வள்ளி வந்துட்டு என்னம்மா இது நம்மளுக்கு இப்படி ஒரு நிலைமை ஆயிடுச்சுன்னு சொல்லி ஃபீல் பண்ண, விடுங்க வள்ளியம்மா எல்லாம் சரியாக போயிடும், நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்களுமே வந்துட்டு அதாவது விஜயும் அவங்க அம்மாவும் அப்படியே டிப் டாப்பாக வந்துட்டு வராங்க. மேக்கப்பெல்லாம் போட்டுக்கிட்டு ஒரே முட்டை சீன் போட்டுக்கிட்டு கொடையெல்லாம் பிடிச்சிக்கிட்டு அப்படியே வந்து செல்ஃபியெல்லாம் எடுத்து சீன் போட்டுட்டு இருக்காங்க. என்னங்கடி ஓவரா பண்ணிட்டு இருக்கீங்க, இவங்க இது பண்ண தள்ளு முள்ளாயிடுது, வள்ளி போயிட்டு அடிக்கிறதுக்கு கை ஓங்கிக்கிட்டு போயிடுறாங்க. அப்புறம் கண்மணியை பார்த்துட்டு அக்கா நீங்களும் இங்கே தான் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நக்கலாக கேட்டு இது பண்ணிட்டு போகிறாங்க. ஓ சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லைல்ல, பாவம் என்ன பண்ணுவீங்களோ அப்படின்னு நக்கலாக கிண்டல் பண்ணிட்டு போகிறாங்க. இங்கே கடையில் பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு பாவம் அப்பாவுக்கு பசிக்குது போல இருக்குது, நம்ம ஏதாவது வாங்கிட்டு வந்து தருவோண்டா அப்படின்னு கார்த்திக் சொல்ல சரின்ட்டு உடனே இந்தாடா பக்கத்து கடையில் போயிட்டு பிரியாணி வாங்கிட்டு வந்துரு 4 பேருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு காசு. கரெக்டாக கார்த்திக் கிளம்புற நேரத்துக்கு அதுக்குள்ளே வந்துட்டு வள்ளியும் இவங்களும் வீராவும் வந்து இறங்குறாங்க. சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டாங்கன்னா சரி ஓகேன்ட்டு எல்லாரும் ஒன்றா வெளியே உட்காந்துட்டு சந்தோஷமாக வந்துட்டு உட்காடுறாங்க. மாறன் வந்துட்டு பிரியாணி சாப்பிட்லான்னு நினச்சோம், அதனால நீயே உங்கள் கையால் இந்த சாப்பாடை பிசைஞ்சு கொடுத்துருன்ட்டு வள்ளிக்கிட்ட சொல்ல அவங்களும் பிசைஞ்சு கொடுத்து எல்லாரும் சந்தோஷமாக சிரிச்சுட்டே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதை வந்துட்டு கரெக்டாக விஜய் அந்த பக்கம் வந்து பார்த்துடுறாங்க. பார்த்தோன்னே செம்ம ஷாக்காகி கோவப்படுறாங்க. இவங்களோட ஸ்ட்ரென்த்தே இந்த ஒன்றா இருக்கிறது தான், இதை முதல்ல பிரிக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இவங்க ராமச்சந்திரன் கடையில் வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க எல்லாம் வந்துட்டு வேலை விட போகிறோன்னு வந்து ராமச்சந்திரன் கிட்ட சொல்ல, அதெல்லாம் இல்லை, உங்கள் குடும்பத்தை பாருங்கள், அதுவும் இல்லாமல் நாங்கள் இல்லாத டைமில் நீங்கள் தான் கடையை பார்த்துக்கணும், திரும்ப நம்ம கைக்கு வர வரைக்கும் வந்துட்டு நீங்கள் தான் எல்லாத்துக்கும் பக்கபலமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னொன்னே எல்லோரும் வேலைக்கு கிளம்பிடுறாங்க. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.